நம்ம வந்து வேப்பம்பூ எப்படி தயாரிக்கணும் அப்படின்னாக்கா, வேப்பம் பூ பூக்கும்போது நம்ம கீழே கொட்டுறதெல்லாம் நம்ம எடுக்க தேவையில்லை. இல்லை உங்களுக்கு வீடு கொஞ்சம் சுத்தமாக இருக்குது, தோட்டம் கொஞ்சம் சுத்தமாக இருக்குதுன்னா கீழே பாய் போட்டு நம்ம அதில் கூட நம்ம எடுத்துக்கலாம். பாயோ ஒரு துணியோ போட்டு கூட நம்ம அந்த உதிரும் நைட்டில் அந்த பூவை கூட நம்ம காலையில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கீழே இருந்து எடுக்கிறதுக்கு மண்ணு கிண்ணு படும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி மரத்தில் இருக்கும்போதே நம்ம பறித்து எடுத்துக்கலாம். நான் வந்து மரத்தில் இருக்கும்போதே தான் பறிச்சிருக்கேன். இது வந்து வேப்பம்பூ தான். இங்கே பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குதுன்ட்டு. நான் மரத்தில் இருக்கும்போதே நான் பறிச்சிட்டேன். கீழே விழுந்ததை நான் எடுக்கலை. இந்த மாதிரி பறிச்சுட்டு நம்ம வந்து ஒரு தாம்பாளத்துலேயோ ஒரு து துணியிலையோ போட்டு நல்லா நம்ம உணர்த்தி எடுத்துக்கலாம். நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ரசம் வச்சுக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், துவையல் வச்சுக்கலாம், சட்னி பண்ணலாம். எது வேணாலும் நம்ம இந்த வேப்ப பூவில் நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. நமக்கும் சாதாரணமாகவே இது சாப்பிட்டோம்னா கூட குடலில் இருக்கிற ப புண்ணெல்லாம் ஆறிடும், குடல் பூச்சியெல்லாம் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பாருங்கள் இந்த அளவுக்கு நான் கொத்து கொத்தாவே நான் பறித்து எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா வந்து நம்ம காய வச்சுக்கலாம். காய வச்சிட்டோம் அப்படின்னா அந்த குச்சியெல்லாம் நமக்கு தனியாக வந்துடும், பூ தனியாக உதிர்ந்து வந்துடும். நம்ம உருவி போடணுன்றது கிடையாது. இந்த மாதிரி நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே போ அப்படியே குச்சியாகவே போட்டு நம்ம காய வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதில் இருக்கிற இலைங்களெல்லாம் நம்ம எடுத்துடலாம், குச்சிங்கெல்லாம் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் இப்போ இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிட்ருக்குது. இதை நல்லா ஒரு டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா நல்லா இருக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கும் கிடச்சா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நாலு பேர் அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். துவையலாக இருந்தாலும் ரசமாக இருந்தாலும்.